என் ரத்தத்தின் ரத்தங்களே, இந்த எபிசோட் பார்க்கும் உங்கள் எல்லாருக்கும் விநாயகர் யார், அவர் எப்படி பிறந்தார், அவர் தம்பிக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
தலைப்பிள்ளை தான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன். எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
ஏன் அவர் ஏன் தெருவுக்கு தெரு இருக்கார், அவர் எதனால் அப்படி இருக்கிறாருன்னு தெரியும். இந்த கதையெல்லாம் நமக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க. ஆனால் இங்கே தான் ஒரு முக்கியமான கேள்வி, அவர் நம்ம ஊரில் மட்டும்தான் தெருவுக்கு தெரு இருப்பாரா, இல்லை உலகம் முழுக்க இருப்பாரா? நண்பர்களே, அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க டைரெக்டாக எபிசோட்குள்ளே போவோம். லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.
பொறுப்பை என்னிடம் கொடுத்து விட்டாயா? சரி, உன் சார்பாக நானே அதை துவக்குகிறேன்.
உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Welcome to travel script.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமா. தன்மையினார் கண்ணிற் பணிமின் கணிந்து. தன்மையினார் கண்ணிற் பணிமின் கணிந்து.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் இவை மூன்றும் தா அப்படின்னு என் வாழ்க்கையில் ஒரு 20 வருஷம் சொல்லியிருக்கேன். அப்புறம்தான் தெரிஞ்சது, நான் உனக்கு லஞ்சம் தரேன், நீ எனக்கு ரிட்டன் பார்த்து எதனா செய் விநாயகா அப்படின்னு 20 வருஷம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ரிசர்ச் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, நம்ம கும்பிடுறது விநாயகரே இல்லையா, அவர் புத்தராம். அதாவது அரச மரத்து அடியில் இருந்த புத்தர் சிலையெல்லாம் அவர் தலையை வெட்டி யானையின் தலையை பொருத்தி அவரை விநாயகர்னு ஒரு புது கடவுளை உருவாக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா பாருங்க, விநாயகர் முழு முதற் கடவுள், அறிவின் கடவுள், அதாவது காட் ஆஃப் நாலேஜ். அதுவே புத்தர் காட் ஆஃப் நாலேஜ், அறிவு தான் கடவுள் அப்படின்னு சொன்னவர். ஆனால் இது தெரியாமல் புத்தருக்கு போட்டியா விநாயகரையே தூக்கி கொண்டு போய் வச்சிருக்காங்க இந்த வெளிநாட்டுக்காரங்க. அப்படி நாம் பார்க்கும் முதல் கோவில் தான் இந்த பேங்காக்கில் இருக்கும் ஹாய்குவாங் விநாயகர் கோவில். இந்த கோவில் ஒரு தெருமுக்கில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி விநாயகர் உக்காந்துட்டு இருக்க மாட்டார், நின்றுக்கிட்டு தான் இருப்பார். இந்த கோவில் ஒரு ஓப்பன் கோவில் அப்படிங்கிறதுனால எல்லா நாளும் திறந்து தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரியே இங்கேயும் இனிப்பு கொழுக்கட்டை, அந்த ஊரில் மோமோஸ், பழங்கள், வித்தியாசமான பூக்கள், முத்து மாலைகள்னு நிறைய பொருட்கள் மக்களால் வழங்கப்படுகிறது. பக்கத்தில் இருக்கிறது யாருன்னு பார்த்தா இவர் முருகனா. என்னடா இது வேலு வாலு மாதிரி இருக்கேன்னு கேட்காதீங்க, எனக்கும் அதே டவுட் இருக்குது. முருகனுக்கு பக்கத்தில் சேவல் இருக்குது, விநாயகருக்கு பக்கத்தில் மூஞ்சலியும் இருக்குது. ஆனால் இந்த பன்னி மூஞ்சி வாயன் யாருன்னு மட்டும் கேட்காதீங்க, ஏன்னா எனக்கே அது யாருன்னு தெரியல. கையில் உலக உருண்டை வச்சிருக்கிறதுனால இவர் வாராக அவதாரம் கொண்ட பெருமாள்னு நம்ம யூகிச்சுக்கலாம். பெருமாள் மட்டும் இல்லை, பக்கத்திலேயே பிரம்மரும் இருக்கிறாரு 4 தலையோட. நாம் தாய்லாண்டுக்காக தனியாக ஒரு சீரீஸே போட்டிருக்கோம். அந்த லிங்கை மேலே கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். கண்டிப்பாக அந்த சீரீஸை பாருங்கள். அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஊரான மலேசியா. மலேசியா தலைநகரமான கோலாலம்பூரில் இருக்கும் இந்த கோர்ட்டு மலை பிள்ளையார் கோவில். நான் கூட இதை கொட்டுமல்லி பிள்ளையார் கோயிலை தான் நினச்சேன். ஆனால் கொட்டுமல்லின்னு ஒரு மல்லியே கிடையாது, இவங்க ஏன் அப்படி கூப்பிடுறாங்கன்னு ஒரு டவுட் இருந்தது. அதனால் பக்கத்தில் இருக்கிற இந்த பூக்கடைக்கார அண்ணா கிட்ட கேட்டேன். அவரு தான் சொன்னார், முன்னாடி மலேசியாவோட ஹைகோர்ட் இங்கே தான் இருந்துதான். இந்த கோவில் இருக்கும் இடம் ஒரு சின்ன குன்று, அதனால் இதை கோர்ட் மலை பிள்ளையார் கோவில் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அவர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அதாவது 1897ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் தோட்டத்தில் வேலை செய்த ஒரு தமிழ் தோட்டக்காரர் தான் இந்த கோவிலை இந்த மரத்தடியின் கீழே நிறுவனாராம். 100 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் இதை வச்சதுனால தான் கோலாலம்பூர் சென்டரான புக்கிப்பித்தாங்கில் இந்த கோவில் இப்போ இருக்குது. இந்த கோவில் முச்சந்தியில் இருக்கும் ஒரு சின்ன கோவில்னு மட்டும் நினச்சிடாதீங்க. மக்களால் இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்னு நம்பப்படுகிறது. உலகத்திலேயே இந்த கோவிலில் மட்டும்தான் தினமும் சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. கவுண்டரில் கேட்டு புக் பண்ணிங்கன்னா உங்கள் பேரில் 108 சங்காபிஷேகம் செய்யப்படும். இங்கே உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும்னு நம்பப்படுகிறது. சனிக்கிழமை ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனாலேயே பேட்ச் பேட்சாக தான் அனுப்புவாங்க. கூட்டமாக இருந்தால் குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை. இது விநாயகருக்காக மட்டுமே இருக்கும் கோவில். இங்கே நீங்கள் விநாயகரை தவிர வேற யாரையும் பார்க்கவே முடியாது. கோவிலை சுற்றி கூட இந்த வெள்ளை மார்பிள் விநாயகர் தான் இருப்பார். நீங்கள் மலேசியா போகும்போது நிச்சயமாக போயிட்டு வாங்க. நாங்கள் மலேசியாவுக்காக ஒரு சீரீஸே போட்டிருக்கோம். மேலே இருக்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லை வீடியோ முடிஞ்சதும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்தது வியட்நாம். உண்மையிலேயே வியட்நாமில் பத்ரவர்மனால் கட்டப்பட்ட நிறைய தமிழ் கோவில்கள் இருந்தது. ஆனால் அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் நடந்த போரில் அவை அனைத்தும் சிதிலமாக்கப்பட்டது. இதை இன்டென்ஷனலாக பண்ணலை, but it was a collateral damage. ஆனால் இன்னமும் மிஞ்சி இருக்கும் சில கோவில்களில் ரொம்ப முக்கியமானது இந்த நாட்ராங் என்ற நகரத்தில் இருக்கும் போ நகர் கோவில்.
ஒரு மாதிரி செங்குத்தான கோவில் தான். சுமார் 1000 வருடங்களுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோவில் இது. இங்கே கேமரா அலௌடு இல்லை, அதனால் மொபைல் கேமரா தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே மற்ற கோவில் மாதிரி தினமும் பூஜைலாம் நடக்காது. ஆனால் இந்த கோவிலை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. தாய்லாந்து மாதிரி இங்கே நிறைய ஹிந்துஸ்லாம் இல்லை, ஆனால் அப்பப்போ ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க. அதுக்காகவே இவங்களை நம்ம பாராட்டணும். இது ஆக்சுவலி பகவதி அம்மனுக்கும் சிவனுக்காக மட்டுமே கட்டப்பட்ட கோவில். ஆனால் தனியாக விநாயகருக்கு ஒரு கோவில் வச்சுருக்கிறதுனால தான் இதை நான் மென்ஷனே பண்ணுறேன். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால அடிக்கடி இங்கே கல்ச்சுரல் டான்ஸ்லாம் நடத்தி இந்த இடத்த கொஞ்சம் உயிர் போடவே வச்சுருக்காங்க. நம்ம ஊருக்காரனை கட்டின கோவிலை அமெரிக்காக்காரன் இடித்தான். ஆனால் நம்ம ஊருக்காரன் உன் ஊர்லேயே வந்து சம்பவம் செய்யறண்டான்னு நியூயார்க்லேயே ஒரு விநாயகர் கோயிலை கட்டிட்டான். நம்ம ஊர்க்காரன் எந்த ஊருக்கு போகிறானோ அந்த ஊர்க்காரனாகவே மாறிடுவான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஊரில் கோவில் பேஸ்மெண்ட்லேயே கேன்டீன் வச்சுருக்காங்க. இதில் வேற இங்கே தோசை அவ்வளோ ஃபேமஸாக, என்னடா இங்கே நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே இன்னும் நிறைய விஷயங்களும் இங்கே செய்கிறாங்க. எக்ஸாம்பிள், திருமண நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க, தமிழ் இசை நடக்குது, தமிழ் நிகழ்ச்சிகள் நடக்குது, பேச்சு போட்டி நடக்குது, தமிழ் கற்று தராங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறதுனால இவங்களை பாராட்டியே ஆகணும். ஒன்றே ஒன்று தான், நல்லதை மட்டும் கொண்டு போங்க, மற்றதெல்லாம் இங்கேயே விட்டுடுங்க. யார் யாருக்கோ தேர் இழுத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் விநாயகருக்காக தேர் இழுத்ததை இந்த ஊரில் மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். இவர் தான் யுனைடெட் கிங்டமில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர்.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம்.
இந்த கோவிலில் வருஷா வருஷம் மக்கள் விநாயகருக்காக தேர் இழுக்கிறாங்க. இந்த வீடியோ லண்டனில் வேல்ராஜ் அப்படின்ற ஒரு சாரால் எடுக்கப்பட்டது. வித்தியாசமாக ட்ரை பண்ணுறேன்னு நார்மல் கேமராவில் எடுக்காமல் கோப்ரோவில் எடுத்து என்னென்னோ பண்ணி வச்சுருக்கிறாரு. எனிவே அவர் இந்த வீடியோ எடுத்து கொடுத்ததே பெரிய விஷயம். அவர் சேனல் லிங்கை கீழே தரேன், போய் பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோவையும் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூரோப்புக்கு தனியாக ஒரு சீரீஸ் போடுறேன். அடுத்தடுத்து வரும் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, ஸ்பெஷல் மென்ஷன் இந்த நாஷ்வில்லி விநாயகர் ஆலயம். இதுதான் அமெரிக்காவோட பழைய கோவிலாம். சோழர் கட்டிடக்கலைக்கு கொஞ்சம் மேட்ச் பண்ணி இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக பாராட்டத்தக்க கோவில். அடுத்தது ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள உகாண்டாவில் அமைந்திருக்கும் இந்த கோவில். இவர் விநாயகர் இல்லை, வடநாட்டின் கணேஷா. ஏதோ ஒன்று. அளவில் சிறிய கோவிலாக இருந்தாலும் இங்கே இது ஒரு கலாச்சார அடையாளமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உகாண்டா மக்களின் கலாச்சாரத்தையும் இது மாற்றி அமைக்குது.
இதே மாதிரி தென் துருவத்தில் இருக்கும் இன்னொரு கண்டமான ஆஸ்திரேலியாவில் அமைந்திருக்கும் பிள்ளையார் கோவில் இந்த ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில். இந்த கோவில் ஆஸ்திரேலியாவில் தான் இருக்கா இல்லை நம்ம ஊரில் இருக்கான்னு நானே சந்தேகப்படும் அளவுக்கு இந்த கோவில் இருந்தது. இந்த கோவில் கட்டிடக்கலை உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. இங்கேயும் விநாயகர் சதுர்த்தின்னா ஆரவாரமும் விமர்சையான கொண்டாட்டங்களும் உண்டு. இந்த கோவில் குயின்ஸ்லாண்டில் இருக்குது. இந்த கோவிலை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இதே மாதிரி ரஷ்யாலேயே ஒரு கோவில் இருக்குது. அதை பற்றி ரஷ்யன் சீரீஸ் போடும்போது தனியாக சொல்கிறேன். அடுத்தது ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாணிக்க விநாயகர் கோவில். அளவில் சிறிய கோவிலாக இருந்தாலும் கொஞ்சம் பழைய கோவில். ஸ்ரீலங்காவில் நிறைய விநாயகர் கோவில் இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கிட்டேயே ஸ்ரீலங்காவின் சிறப்பு வாய்ந்த விநாயகர் கோவில் எதுன்னு கேட்டால் அவங்க உங்களுக்கு இந்த கோவிலை தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. சேற்றில் தான் செந்தாமரை உண்டு, அதே மாதிரி தான் மாணிக்கமும். இங்கே மாணிக்க விநாயகரே உள்ளார். உங்களை மாதிரியே நானும் வேண்டிக்கிறேன், பிள்ளையாரப்பா நான் நினைக்கிறது அனைத்தும் நிறைவேறணும். அப்படியே இந்த 20 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸும் இந்த ஃபினான்ஷியல் இயர்க்குள்ளே 2000 டூரிஸ்ட்டையும் ஃப்ளை பண்ணணுன்ற டார்கெட்டை முடிச்சு வச்சிருங்க.
திருவருள் புரியுங்கள் சுவாமி.
எங்கும் எதிலும் எப்போதும் வெற்றியே பெற்று எண்ணங்கள் யாவும் சித்தி பெற எனது இதயம் கனிந்த நல்லாசிகள். நலமடைவீர்களாக.
கடைசியாக சிங்கப்பூரில் இருக்கும் இந்த செண்பக விநாயகர் கோவில். சிங்கப்பூர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு நாடு. இங்கே 8 மணின்னு சொன்னாங்கன்னா அது 8 மணி தான், 8:01 இல்லை. அப்படி நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை மிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை மட்டும் மிஸ் பண்ணலை, ஒரு ஆர்டரையே மிஸ் பண்ணிட்டீங்க. ஸோ ரொம்ப பங்க்சுவலாக இருங்க. அதனாலேயோ என்னவோ எங்களை இந்த கோவில் உள்ள வீடியோ எடுக்க விடலை. ஸோ அதனால் ஒரு மாதிரி செல்ஃபோனில் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கேயும் விநாயகர் சதுர்த்தினா கொஞ்சம் விமர்சை தான். நம்மளுடைய அடுத்த வீடியோ சிங்கப்பூர் சீரீஸ் தான். கட்டாயம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விநாயகரை பற்றி சொல்லும்போது நம்ம நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய இருவேறு கருத்துக்கள் இருக்குது. ஒன்று, விநாயகர்னு ஒரு கடவுளே இல்லைன்னும் போரின் வெற்றிக்கு பின் ஒரு நினைவு பொருளாக கிபி 1602 நரசிம்ம பல்லவன் வாதாபியிலிருந்து ஒரு யானை முகம் கொண்ட சிலையை கொண்டு வந்ததாகவும் அது பின்னாளில் புத்தர் சிலைகளை அகற்றி விநாயகர் என்ற புரளியை விதைச்சிட்டாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு. அதனால தான் சங்க இலக்கியங்கள், 18 நூல் கணக்குகள், சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு எந்த இலக்கியங்கள்லையும் பிள்ளையார் இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னொரு கருத்து அப்படியே ஆப்போசிட்ல மகாபாரத போரை வேதவியாசர் தொகுக்கணும்னு நினைக்கும் பொழுது நான் இந்த கதையை வாயால் சொல்கிறேன், ஆனால் இதை எழுத ஒரு ஆள் தேவைன்னு தேடியிருக்கார். அப்போது விநாயகரை தவிர்த்து இதை வேற யாரும் எழுத முடியாதுன்னு அவர் ஃபீல் பண்ணி, விநாயகா எனக்கு இந்த மகாபாரத போரை பற்றி எழுதணும், நீ எனக்கு எழுதி கொடு சொல்லியிருக்கார். அதுக்கு விநாயகர், நான் எழுத தயார், ஆனால் வேதவியாசரே நீர் சொல்லுவதை நிறுத்தக்கூடாது. அப்படி நீ வார்த்தை வராமல் நிறுத்தினால் நான் எழுதுவதை நிறுத்திவிடுவேன், மீண்டும் தொடர மாட்டேன் அப்படின்னு சொன்னதாகவும், வேதவியாசர் பதிலுக்கு, நான் இந்த நிபந்தனையை ஏற்கிறேன், அதே போல் நீயும் நான் கூறுவது முழுதாக புரிந்தால் மட்டும்தான் எழுத வேண்டும், இல்லையேல் புரியாமல் எழுதக்கூடாது அப்படின்னு சொன்னதாகவும், இருவரும் இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்ட பின்னரே எழுத ஆரம்பித்ததாகவும், அதற்கு அப்புறம்தான் மகாபாரதம் எழுத்து வடிவாக வந்ததாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. எனவே அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு. நான் இந்த ரெண்டு கதையில முதல்ல சொன்ன கதையை தான் நம்புறேன். உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கங்க, இதுல எதுவுமே என்னோட கருத்து இல்லை. விநாயகர் தன் தாய் தந்தையை சுற்றி வந்து இந்த உலகத்தையே சுற்றி வந்ததாக சொல்லி முருகனை கோவப்படுத்தினார். அதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோவை மட்டுமே பார்த்துட்டு உலகத்தை சுற்றி வந்த ஃபீல் வந்துடுச்சுன்னு என்ன கோவப்படுத்தாதீங்க. நீங்கள் இந்த உலகத்தை சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படும் போது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் எல்லா என்கொயரிக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். கொழுக்கட்டை எடுங்க, விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. Thank you from Travel Script.
விநாயகப் பெருமானே.
யார், சனீஸ்வரனா?
ஆம் பிரபு.
சனீஸ்வரா, ஒருவரை பிடிப்பதிலும் சரி விடுவதிலும் சரி காலக்கணக்கு மாறாதவன் நீ இல்லையா?
உண்மைதான் பிரபு. தங்கள் ஞானத்தால் என்னை நீங்கள் வென்று விட்டீர்கள். ஞான விநாயகர் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். தாங்கள் என்னை வென்றதற்கு அடையாளமாக நான் என்ன செய்ய வேண்டும் பிரபு?
எமது பக்தர்களை, எமது பெயரை ஒருமுறையேனும் உச்சரிப்பவர்களை நீ பிடிக்க வேண்டிய காலம் வந்தால் கடுமையாக நடந்து கொள்ளாதே. இதமாக இருந்து அமைதியாக வாழச் செய்.
அப்படியே பிரபு.
இன்று போய் நாளை வாரே.